சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
அக்கா, ஒரு நாலு வயசு குழந்தைக்கு கவுனு காமிங்க.
இதோ இந்த சைடில் இருக்கிற துணி எல்லாமே ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு குழந்தைங்க போடுற ட்ரெஸ் தாம்மா. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பார்த்து எடுங்க.
ஆ சரிக்கா, ரொம்ப thanks.
இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வேற ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும்னா கூட எடுத்துட்டு மொத்தமாக கொண்டு வாங்க, நம்ம பில் போட்டுடலாம்.
நிலா குட்டிக்கு எந்த கலர் போட்டாலும் அழகா இருப்பா. பாப்பா நல்லா கலரா இருக்கா. ஆனா அவளுக்கு நல்லா மெரூன் கலரு, ப்ளூ கலரு, அப்புறம் ரெட் கலர் இதை மாதிரி ட்ரெஸ் போட்டா சூப்பரா இருப்பா. இந்த அரக்கனுங்க அவனுக்கு தான் தெரியும் பாப்பாவுக்கு என்ன கலர் பிடிக்கும். நீ இந்த லூசு பையன் ஒருவேளை அந்த அமெரிக்கா அரட்டை உசுர் பின்னாடி ஜொல்லூட போயிட்டானா? ஆளையே காணும் கொஞ்ச நேரமா.
ஓய், என்ன கூப்பிட்டியா?
எதிரில் தோன்றி என்னிடம் வரம் கேட்டானே, இந்த ராட்சசி எல்லாம் உலகில் ரகசிய இடம் கேட்பேனே.
நான் கூப்பிடலையே.
இல்ல, நீ என்ன கூப்பிட்ட, எனக்கு கேட்டுச்சு.
நான் உன் பேரை சொல்லி எல்லாம் கூப்பிடலையே. எங்க கழுதைய கழுதைய காணோம்னு நீ வந்து நிக்கிறா. அப்போ நீ கழுதையா?
அடிங்கொய்யால மூஞ்செல்லாம் அடிச்சு உடைச்சிருவேன் பாத்துக்கோ. நான் இல்லாத நேரம் நான் எங்க எங்கன்னு நீ தேடுறது, நான் வந்துட்டா கழுதையை கூப்பிட்டேன் எருமையை கூப்பிட்டுன்னு சீனை போடுறது.
ஆ சரி சரி சரி, கோவப்படாத. ஆமா, கையில என்ன Dress? நிலா பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டியா?
ஏய் நிலா பாப்பாக்கு இல்லடி இந்த Dress. இந்த Dress உனக்கு தான். எப்படி இருக்கு இந்த Dress? சூப்பரா இருக்கா?
டேய் நீ லூசாடா? இந்த ட்ரெஸ்ஸ போட்டா நான் எப்படி இருப்பேன்னு உனக்கே தெரியும். அப்புறம் கட்ட ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து எனக்குன்னு சொல்றா? உன்னை லூசுன்னு சொல்றதுல தப்பே இல்லடா. கடுப்பேத்திரியோ?
இந்த Dress எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோ, நீ அப்படியே ஷாக் ஆயிடுவ.
நீ எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கா நீ சொல்லி தொலை. அதுக்கப்புறம் நான் சாக்காவேனா இல்ல ஆவலையான்னு பாப்போம்.
அது வந்து வீட்டுல நமக்கு அதுக்கு ஏற்பாடு பண்றாங்களா, அப்போ நீ இந்த ட்ரெஸ்ஸ போட்டுட்டு வந்தா நல்லா இருக்கும். அதுக்காக தான். எப்படி
வீட்ல எதுக்கு ஏற்பாடு பண்றாங்க?
தாண்டி அதுக்கு
அதுதான் தெரியுது, அதான் என்னதுன்னு கேக்குறேன்.
மூஞ்ச பாரா, ஒன்னும் தெரியாத பாப்பா பத்து மணிக்கு போட்டாலாம் டாப்பா. அதே மாதிரி செம்மையா நடிக்கிறாடி. எல்லாமே என் வாயில இருந்து உனக்கு கேட்கணும் அதானே? அதான் நமக்கு வீட்டுல ஏற்பாடு பண்றாங்களா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு, அன்னைக்கு நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டா ரொம்ப சூப்பரா இருப்பா. அதுக்காக தான் இந்த மாமே செலெக்ஷன் பண்ணிருக்கேன். எப்படி?
டேய் பொறுக்கி பொறுக்கி, எப்பவுமே இப்படி கீழ்த்தரமான புத்தியில தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பியா? இது கடையா போச்சு, வீடா இருந்தான்னு வச்சுக்கோ, இந்த பேசுற வாய என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது.
வீட்டுல நான் இப்படி பேசியிருந்தா என் செல்லக்குட்டி என் வாய்க்கு என்ன தந்திருக்கோம்? ஓ, பேசுற வாயிலேயே ஒரு கிஸ் தந்திருக்கோம் அப்படித்தானே?
நாக்க தொங்க விட்டுக்கிட்டு தான் அலையிறா. நினப்பு தான் பொழப்ப கிடைக்குமா? ஏண்டா காலங்காலமா பொம்பளையில தான் இப்படி கட்ட கட்ட ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அலையணும், நீங்க பார்த்து ரசிக்கணுமா? ஏன் இந்த ட்ரெஸ்ஸை நீ போட்டா நல்லா இருக்காதாங்கோ? ஏன் நீ போடா நான் பார்த்து ரசிக்கிறேன்.
என்னது, இந்த ட்ரெஸ்ஸ நான் போடணுமா? இந்த ட்ரெஸ்ஸ நான் போட்டா எப்படி இருப்பேன்?
ஐயோ சூப்பர் சூப்பர் சூப்பர்டா. பச்சை கலரு சிங்கிச்சான் கரகாட்டக்கார படத்துல ராமராஜர் இதே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு தான் கரகத்தை மண்டையில வச்சுட்டு மாங்குயிலே பூங்குயிலேன்னு ஆடுவார். அதே மாதிரி இருக்காடா. சூப்பர் சூப்பர்டா அந்த ட்ரெஸ்ல நீ. என்னால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியலடா. செம செம செமடா நீ இந்த ட்ரெஸ்ல.
சை, இந்த ட்ரெஸ்ஸ நமக்கு போட்ட மாதிரி நினைச்சு பார்த்தாலே சிரிப்பா வருது. இவ வேற நமக்கு ட்ரெஸ்ஸ போட்ட மாதிரி நினைச்சே பார்த்துட்டா போல. சை, நிறுத்தடி சிரிப்ப. ஒரு விஷயம் கிடைச்சா போதும், அதை நினைச்சே விழுந்து விழுந்து சிரிக்க வேண்டியது.
டேய் என்னால முடியலடா உன்னை அந்த ட்ரெஸ்ஸோட நினைச்சு பார்க்க முடியல. ஐயோ என்னால முடியவே இல்லடா.
போதும் போதும் நிறுத்து, ரொம்ப ஓவரா தான் சிரிப்ப. என் கையில என்ன இருக்குன்னு பாரு.
என்னடா அடுத்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டா? அடுத்தது இந்த ட்ரெஸ் போட போறியா? டேய் டேய் வேண்டாம்டா, எனக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறுலாம் வலிக்குது. வேணா வீட்ல போய் போடுடா, நான் வீட்ல போய் சிரிக்கிறேன்.
ஏ லூசு, ரொம்ப தான் சீனை போடுற. ஆ அந்த ட்ரெஸ்ஸை சும்மா தான் எடுத்துட்டு வந்தேன். நான் இந்த லெஹங்காவை பார்த்தேன், உனக்கு நல்லா இருக்கணும்னு தோணுச்சு, அதான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கா?
ஏய் நல்லா தாண்டா இருக்குது இந்த ட்ரெஸ். ஆனா இப்போ எனக்கு எதுக்கு, நான் ஃபேமிலிக்கெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணா பாத்துக்கலாம்.
இந்த பாருடி, இந்த Dress பார்த்தேன், உனக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன். உனக்கு பிடிச்சா போடு, இல்லாட்டி வச்சுட்டு போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு பிடிச்ச கலரு லெஹங்கா அழகா எடுத்துட்டு வந்திருக்கான். ஆனா சைஸ் தான் பத்துமோ என்னமோ தெரியல, எப்படியோ எடுத்துட்டு வந்துட்டான். சரி போட்டு பார்ப்போம், கரெக்டா இருந்தா இதை எடுத்துக்கிடுவோம். எடுத்தாவே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிடுவான். இங்க ட்ரையல் ரூம் எங்க இருக்கும்? சரி அண்ணா நிக்காங்களா, அந்த அக்காட்ட கேட்டு பார்ப்போம்.
என்னடி ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்க ட்ரையல் ரூம்குள்ள போறியோ? போ போ, நீ வெளியே வர முச்சுல பொணமா தாண்டி வருவா. எடி சிரிச்சுக்கிட்டா ட்ரெஸ் ட்ரையல் பண்ண ட்ரையல் ரூம் போற? போ போ, வரும்போதே பொணமா தான் வருவ.
டேய், எவ்வளவு நாள் கழிச்சு என்ன பார்க்கணும்னு வந்திருக்க, நேரா வீட்டுக்கு வர வேண்டியது தானே, எதுக்கு கோயிலுக்கு வர சொன்ன என்ன?
டேய் சாம், யார் சொன்னா உன்னை பார்க்க வந்திருக்க நீ? நான் வேற ஒரு விஷயமால வந்திருக்கேன் இந்தியாவுக்கு.
டேய் மச்சா விமல், அப்ப நீ என்ன பாக்குறதுக்காக இங்க வரலையா? நான் கூட நீ என்னதான் பார்க்க வந்திருப்பேன்னு சந்தோஷத்துல டியூட்டி எல்லாம் விட்டுட்டு உன்னை பார்க்க பறந்து வந்துட்டேன்.
டேய் மச்சான், சாரி தானே, சும்மா சொன்னேன். இந்த பாரு, நான் எங்க ஊருக்கு கூட போகல, நேரே உன்னை பார்க்க உங்க ஊருக்கு தான் வந்திருக்கேன். ஹம், சும்மா விளையாட்டுக்காக ஜோக்.
டேய், நீ என்னதான் பார்க்க வந்திருக்கன்னு சொல்ற, அப்பனா நம்ம வீட்டுக்கு வர வேண்டியது தானே, இல்லாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம்ல. எதுக்குடா ரெண்டுமே இல்லாம கோயிலுக்கு வர சொல்லியிருக்க, லவ்வர்ஸ் மீட் பண்ற மாதிரி? நம்ம என்ன வீட்டுக்கு தெரியாம லவ்வா பண்றோம்?
ஏய் சாம், நீ காலேஜ்ல பேசுன மாதிரியே இன்னும் நக்கலா தானே பேசுறா. உன்னையும் பார்க்க வந்தேன், ஆனா இன்னொரு முக்கியமான ஆளையும் இங்க பார்க்க வந்திருக்கேன். எனக்கு கொஞ்ச நேரத்துல நீ ஏன் தலை பாப்பா.
டேய், இந்த ஊர்ல உனக்கு ஃப்ரெண்டுனா நான் ஒருத்தவன் தான், என்ன தவிர இந்த ஊர்ல உனக்கு எந்த ஃப்ரெண்டுமே கிடையாது. அப்படி வேற யாரும் நீ முக்கியமான ஆளை பார்க்க வந்த?
நான் சின்ன வயசுலயே ஒரு பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. அது எங்க அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்ணு தான். ஆனா அவங்க அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஊருக்கு வந்துட்டாங்களாம். இப்போ விசாரிச்சு பார்த்ததுல இங்கதான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. எங்க வீட்டுல எனக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணத்துக்கு பேசிட்டாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணை சந்திக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனாலதான் அவங்கள கோயிலுக்கு வர சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவாங்கடா.
டேய் விமல், நம்ம படிச்சது எல்லாமே நம்ம இங்கே தான் படிச்சோம். ஆனா நீ டாக்டர் வேலை அதுவும் வெளிநாட்டுல தான் பாப்பேன்னு நீ புடிவாதமா வெளிநாட்டுக்கு போன. நான் கூட நினைச்சேன் நீ அங்க ஏதாவது வெளிநாட்டு பொண்ணை பார்த்து உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பேன்னு. ஆனா நீ என்னன்னா நம்ம ஊர்ல தான் வந்து பொண்ணு பிடிச்சிருக்குன்னு வந்து நிக்க. அப்படி எந்த பொண்ணுடா உனக்கு பிடிச்சிருக்கு? என்கிட்ட இதை பத்தி ஒரு நாளும் சொன்னதே இல்ல. என்னடா இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்க, அந்த அளவுக்கு சின்சியரான லவ்வா?
ஷாம், நாங்க லவ்லாம் பண்ணலடா. சொல்ல போனா நாங்க ரெண்டு பேரும் இன்னும் பேசிக்கவே இல்லை. பார்த்ததோட அஞ்சு வருஷம் ஆயிட்டுடா. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவளை பார்த்தேன். எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீட்டுல சொன்னேன், அந்த பொண்ணு படிக்குது, படிச்சு முடிச்சோடனே பேசிக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ படிச்சு முடிச்சிட்டான். அதான் வீட்டுல கேட்டேன், சரி பேசலான்னு பேசுனாங்க. அதான் அந்த பொண்ணு எப்படி இருப்பா என்னன்னு கூட எனக்கு தெரியல, பார்க்கலான்னு வந்திருக்கேன்.
டேய் விமல், காதல் கோட்டை படத்துல அஜித்தும் தேவயானியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம லவ் பண்ணாங்களாம். உங்க கதையும் கிட்டத்தட்ட அதே மாதிரி லவ் ஸ்டோரியா தான் போகுது.
மேபி அப்படியோட இருக்கலாம்.
டேய், அந்த பொண்ணை நீ அஞ்சு வருஷமா பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லைன்னு சொல்ற. இதுக்கிடையில அந்த பொண்ணு வேற யாரையாவது லவ் பண்ணிருக்கலாம், இல்லாட்டி அந்த பொண்ணு பார்க்க முடியாத அளவுக்கு மொக்க பீஸா இருக்கலாம். அப்படி இருந்தா என்ன பண்ணுவ?
ஓ, அப்படி சொல்றியா சாம்? இருக்கலாம், வேற யாரையாச்சும் லவ் பண்ணலாம். அப்படி பண்ணா நான் வாழ்த்திக்கிட்டு நல்லா இருமான்னு சொல்லிட்டு கிளம்பிடுவேன். ரெண்டாவது சொன்னியே முக்க பீஸா இருந்தா என்ன பண்ணுவ நீ? ஆனா முக்க பீஸா இருந்தா நான் விட்டுட்டுலாம் போக மாட்டேன்டா. எப்படி இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன், அதுல நான் உறுதியா இருக்கேன்டா.
டேய், நான் சும்மா தான் அந்த பொண்ணு மொக்கையா இருந்தா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். ஆனா நீ அந்த பொண்ணு எப்படி இருந்தாலும் நான் அவளை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லும் போதே தெரியுதுடா நீ அந்த பொண்ணு மேல வச்சிருக்க அன்பும் பாசமும். உன் நல்ல மனசுக்கு அந்த பொண்ணு உனக்கு கண்டிப்பா கிடைப்பாடா. அதுக்கு இந்த ஃப்ரெண்டோட ஆல் the best.
ரொம்ப thanks சாம். எனக்கு அந்த பொண்ணை முத முத பார்க்க போறேன்ல, கொஞ்சம் நர்வஸா இருக்குடா. நீ அந்த பொண்ணு வந்தோடனே என்னை விட்டுட்டு போயிடாதடா, என் கூடயே இரு.
ஏய், ஏன்டா இந்த எலி இழுக்கிற? உன் மூஞ்சில ஹண்ட்ரட் வால்ட் பல்ப் எரியுது. இந்த கோயிலுக்கு வெளிச்சமே தேவையில்ல, உன் மூஞ்சில எரியிற வெளிச்சமே போதும். சரி, பொண்ணு பொண்ணுன்னு சொல்றியே, அந்த பொண்ணோட பேராச்சும் தெரியுமா?
பேரா? பேரு ஏதோ பவி பவி பவித்ரா. ஏ சரியா தெரியலடா.
தேவி மேல், அந்த பொண்ணோட பேர் கூட உனக்கு தெரியல. எங்கேயோ நீ அந்த பொண்ணை பார்த்துருக்க, உனக்கு பிடிச்சிருக்கு, அப்படியே ஒன் சைடு லவ்வா தானே பண்ணிட்டு இருக்க.
ஆமா மச்சான், அவளுக்கு என்ன சுத்தமாவே தெரியாது. ஆனா எனக்கு அவளை அஞ்சு வருஷமா தெரியும். நான் தான் ஒன் சைடு அவளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தூ, ஒன் சைடு லவ்வுக்கா நீ இவ்வளவு நேரம் இவ்வளோ சீனை போட்டுட்டு இருந்த? இதுல வேற நான் தேவையில்லாம அஜித்தையும் தேவயானியை வேற இழுத்துட்டேன். போடா.
ஆமா, என்ன மட்டும் காரி துப்புறிய. ஆமா, நீ இன்னும் பிரம்மச்சாரியா தான் இருக்கியா? அதுக்கப்புறம் உன் மனசுக்குள்ள எந்த பொண்ணுமே வரலையாடா? மது என்னை விட்டு போய் நாலு வருஷம் ஆயிடுச்சுடா. ஆனா எனக்கு இது வரையும் எந்த பொண்ணு மேலேயும் எந்த ஆசையும் வரல. ஆனா இப்பதான் ஒரு பூ மனசுக்குள்ள பூத்த மாதிரி இருக்கு, பூக்காத மாதிரியும் இருக்கு. எதுவும் கன்ஃபார்ம் ஆகல. டேய் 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 மச்சான், அப்போ உன் மனசுலயும் ஏதோ ஒரு பொண்ணு இடம் பிடிச்சிருக்கு அப்படிதானே? இருக்கலாம், இருக்காமலும் இருக்கலாம்.
போன் எடுத்து பேச வேண்டியது தானே? அப்படி நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம்? என்னமோ கொலை குத்து பண்ண மாதிரி ரொம்ப கோவத்துல இருக்கா.
The person you are trying to call is currently busy.
எடு எடு சந்தியா, எடுத்து தொலை. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
The person you are trying to call is currently busy.
ஏண்டி இப்ப நான் என்ன தப்பு பண்ணேன்னு நீ இப்ப என் போன் எடுக்க மாட்டற? நான் எந்த பொண்ணு கூடயாவது தப்பான பழக்கம் வச்சிருக்கேனா? இல்லாட்டி ஏதாவது பொண்ணை கை பிடிச்சிட்டா இருத்தனா? நான் ஒரு நல்ல காரியம் பண்ணி வச்சிருக்கேன், அதுக்கு நீ என் மனசை புரிஞ்சுக்காம இப்படிலாம் கஷ்டப்படுத்துற. இதோ நேர்ல வரண்டி, வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
ஏய் விஜய், எங்க கிளம்பிட்ட?
உங்க அண்ணனோட பொண்ணை பார்க்க தான் கிளம்பிட்டேன்.
ஏன்டா எங்க அண்ணன் பொண்ணை பார்க்க போறேன்னு சொல்றா? உன் பொண்டாட்டியை பார்க்க போறேன்னு சொல்ல வேண்டியதானே?
ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
டேய் விஜய், என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்கா? மகி பாட்டி வீட்டுக்கு வந்தோன்னு ஒரே புலம்புல்டா, அவ்வளவு அழுவ அழுறாங்க. நீ ஏன்டா மகிக்கு உன் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணி வச்சா? யார்கிட்ட கேட்டுதான் இப்படி பண்ணா?
இந்த பாருங்கம்மா, மகி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் இந்த விஷயத்தை நான் பண்ணேன்.
எப்பா மகி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அவங்க பாட்டிக்கு தெரியும். நீ ஏன் முன்ன நின்னு இதெல்லாம் செய்யறா? அவங்க பாட்டி ஓ மேலதான் ரொம்ப கோவப்படுறாங்க.
யார் கோவப்பட்டாலும் எனக்கு கவலை கிடையாது. என் ஃப்ரெண்டு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சேன். இவனை கல்யாணம் பண்ணா அவன் நல்லா இருப்பா, அதனாலதான் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
எப்பா நீ அவன் நல்லதுக்காக தான்ப்பா எல்லாமே பண்ற, எனக்கு புரியுது. ஆனா அவங்க பாட்டி அவ வாழ்க்கை கெட்டு போனதுக்கு நீ தான் காரணம் நீ எல்லாத்துக்கும் சொல்லிட்டு அலையறாங்க. என்கிட்டயே வந்து அந்த திட்டு திட்டுறாங்கடா, நான் என்ன பண்றது?
எம்மா இப்ப அவங்க புரியாம திட்டிட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்ச நாள் போச்சுன்னா தெரியும் அவங்களுக்கு நான் நல்லது செஞ்சேனா கெட்டது செஞ்சேனான்னு.
நீ நல்லதுக்கு செஞ்சியோ கெட்டதுக்கு செஞ்சியோ எங்களுக்கு தெரியல. ஆனா நீயே ஒரு முடிவு எடுத்துருவியாடா? நீ என்ன அந்த அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டியா? எதுனாலும் எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காட்டாமாடா?
மகிக்கு நான் ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்கேன், அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. நான் உங்ககிட்ட ஏன் சொல்லாம பண்ணந்தா உங்களுக்கும் கோவம், உங்க மருமகளுக்கும் கோவம். நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. என் ஃப்ரெண்டுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிட்டு நான் கிளம்புறேன்.
இந்த பிரச்சனையை வச்சு நம்ம மருமகளுக்கும் மௌனுக்கும் ஏதோ சண்டையா இருக்குமா? அதான் பிள்ளை கோவத்துல அவளை பார்க்க போறானோ. கடவுளே, எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க தான் பாத்துக்கணும்.
தம்பி, போட்டோன்னு அப்படியே ஆளை தூக்குற மாதிரி நல்ல ரெட் கலர்ல ஒரு லிப்ஸ்டிக் இருக்கா? என்னன்னே ஏதாவது ஃபேஷன் ஷோல லேடிஸ் கிட்ட ஏதாவது போட போறீங்களா? லிப்ஸ்டிக்லாம் கேக்குறீங்க? நோ நோ நோ, நான் கேக்குறது என் ஒய்ஃபுக்கு. என் ஒய்ஃபுக்கு ரெட் கலர் லிப்ஸ்டிக்னா ரொம்ப பிடிக்கும். அதான் அவளுக்கு சர்ப்ரைஸா வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். உங்க ஒய்ஃபுக்கு ரெட் கலர் லிப்ஸ்டிக் பிடிக்கும்னு சொல்றீங்க, அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க ஒய்ஃபோட உதட தான் பார்த்துட்டு இருப்பீங்களோ? தம்பி, கஸ்டமர் எந்த திங்ஸ் கேட்டாலும் அதை எடுத்து கொடுக்கணும். அதை விட்டுட்டு உதட பார்ப்பீங்களா, ஊறுகாய் பார்ப்பீங்களா, இப்படிதான் உங்க ஓனர் கேட்க சொல்லியிருக்காங்களா? சாரி சாரி சார், இதோ நான் போய் எடுத்துட்டு வரேன். சார், இந்த லிப்ஸ்டிக்கும் அதோட வேற ஏதாவது திங்ஸ் எடுத்தா கூட அதோட சேர்த்தே பில் போட்டுருங்க. அந்த அழகான முகத்துல சின்ன லிப்ல இந்த ரெட் கலர் லிப்ஸ்டிக் போட்டா, அதோட லெகங்காவும் சேர்த்து போட்டா நினைச்சு பார்க்கும் போதே தேவதை மாதிரியே இருக்காளே. அவ எங்க? அவ இங்கன தானே நின்னு ட்ரெஸ் எடுத்துட்டு இருந்தா, அதுக்குள்ள எங்க போயிருப்பா? அக்கா,
என்ன தம்பி?
இங்க ஒரு பொண்ணு ட்ரெஸ் எடுத்துட்டு இருந்தாங்களே, அவங்க எங்க போனாங்கன்னு பாத்தீங்களா?
தம்பி, இங்க ஆயிரம் பேர் வந்துட்டு போற இடம்பா, அதுல நான் யாரப்பா பார்க்க முடியும்? அவங்க எப்படி இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாதே.
அக்கா, அவ ரெட் கலர் சுடிதார் போட்டு இருந்தா. இங்க கூட குழந்தைக்கு தான் ட்ரெஸ் எடுத்துட்டு இருந்தா.
தம்பி, ஒருவேளை அவங்க பில் போட கூட போயிருக்கலாம். நீங்க பில் போடுற இடத்துல போய் பாருங்க, எனக்கு தெரியல.
ம் சரிக்கா.
ஐயோ, மாமா இந்த நேரம் தான் வராரு. இங்க வந்தா இவ கத்துறதை வச்சு இவ உள்ளதா இருக்கான்னு கண்டுபிடிச்சிருவாங்களே. எப்படியாவது அவரை இங்க வர விடாம தடுக்கணும்.
மாமா மாமா இங்க ஏன் மாமா வரீங்க?
ஏன் வந்தா என்ன?
இல்ல மாமா, இது லேடிஸ் ட்ரையல் ரூம், எல்லாரும் ட்ரெஸ் மாத்துறாங்க அதான்.
ஓ அப்படியா, சாரி. நான் சோனியை ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன், அவளை எங்கேயுமே காணல. நீ பாத்தியா?
இல்ல இல்ல மாமா, நானே ரொம்ப நேரமா ட்ரையல் பண்ணு தான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நானும் அவங்கள பார்க்கலையே.
சரி, நீ அவளை பார்த்தா நான் அவளை தேடிட்டு இருந்ததா சொல்லு. நான் வே- வேற எங்கேயாவது இருக்காளான்னு போய் பார்க்கேன்.
ஆ ஆ சரி மாமா.
டேய் டேய் ரகு, நான் உள்ளதான்டா நிக்கிறேன். டேய் டேய், என்னை விட்டு போயிடாதடா, எப்படியாச்சும் என்ன காப்பாத்து. என்னால மூச்சு விட முடியல ரகு. டேய், நான் உள்ளதான்டா இருக்கேன், இங்க வா. ஐயோ, என்னை யாரோ உள்ள வச்சு லாக் பண்ணிட்டாங்க. ஃபேனும் ஓட மாட்டேங்குது, என்னால மூச்சு விட சிரமமா இருக்கு. ஏய் ஏய் போகாதடா, என்னை வந்து காப்பாத்து.
என்ன மாமா ஏன் நிக்கிறீங்க?
இல்ல, யாரோ கூப்பிட்ட மாதிரி கேக்குது, உனக்கு கேக்குதா?
உள்ள யாரோ பேசிட்டு இருக்காங்க மாமா, அதான் உங்களுக்கு கூப்பிட்ட சவுண்டு மாதிரி கேட்டிருக்கோம். நல்ல வேலை மாமா போயிட்டாங்க. சோடாபுட்டி கத்துடி கத்து, எவ்வளோ முடியுமோ கத்து, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் சோழி முடிஞ்சு.
ஐயோ, எப்படியாச்சும் என் புருஷனை காப்பாத்திருவான்னு நான் நினைச்சனே, அவனும் போயிட்டானே. என் வாழ்க்கை இந்த ட்ரையல் ரூம்லயே முடிஞ்சிருமா? என்னை யாராச்சும் வந்து காப்பாத்துவாங்களா? எனக்கு மூச்சு விட மூச்சு விட முடியலையே. டேய் எங்கடா இருக்கா? சீக்கிரம் என்னை வந்து வெளியே கூட்டிட்டு போ. யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் யாராச்சும் கதவை திறந்து விடுங்க, நான் உள்ள மாட்டிருக்கேன். ப்ளீஸ் யாராச்சும் வெளியே நிக்கிறீங்களா? என்னால மூச்சு விட முடியல, ப்ளீஸ் யாராச்சும் வாங்க.
அக்கா அக்கா, இங்க என் ஒய்ஃபு குழந்தைக்கு ட்ரெஸ் பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்கள காணும், பாத்தீங்களா?
தம்பி, ரெட் கலர் சுடிதார் போட்ட பொண்ணா அவங்க ட்ரையல் ரூம் கிட்ட தான் போன மாதிரி இருந்துச்சு, ஆனால் சரியாக கவனிக்கல.
என்னது ட்ரையல் ரூமா? நான் அங்கிருந்து தானே வந்தேன்.
அந்த பொண்ணு அந்த ட்ரையல் ரூம் பக்கம் தான் போன மாதிரி இருந்துச்சு, ஆனால் நான் சரியாக கவனிக்கல. நீங்கள் அங்கே போய் எதுக்கோ பாருங்க.
ஆ ஆ சரிக்கா.
என்ன மாமா திரும்பி இங்கே வரீங்க? அவங்க தான் இங்க இல்லைன்னு நான் சொல்றேன்ல.
நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கலையே, நீ எதுக்கு இப்படி பதட்டப்படுற? அம்மா, எவ்வளவு நேரம் தான் நீ இந்த ட்ரையல் ரூம் முன்னாடியே நிப்ப? நீ ட்ரையல் பாக்குறியா இல்ல சும்மா தான் நிக்கியா?
அது அது வந்து மாமா, உள்ள யாரோ ரொம்ப நேரமா ட்ரையல் பார்த்துட்டு இருக்காங்க மாமா. அவங்க இன்னும் வரல, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
உள்ள ஆள் இருக்காங்கன்னு சொல்ற, ஆனா வெளியே லாக் போட்டிருக்கு. அப்போ உள்ள யார் இருக்காங்க?
ஐயோ மாமா, வெளியே லாக் போட்டுருந்ததை நானே கவனிக்கவே இல்லை மாமா. பார்க்காம தான் இவ்வளோ நேரம் நான் முட்டாள்தனமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கேன். நீங்க சொன்னக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது மாமா. சரி சரி மாமா, நீங்க போங்க, நான் பார்த்துக்கிட்டேன்.
ஓ, நீ முட்டாள் மாதிரி இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க. நீ முட்டாளா அறிவாளியான்னு நான் பாக்குறேன், கொஞ்சம் தள்ளு.
ஆமா மாமா, நான் பார்த்துக்கிட்டேன் மாமா. நான் வேற போய் ட்ரையல் பண்ணணும், நீங்க போங்க மாமா.
தள்ளி போயிடு ஏஞ்சல், நானே செம்ம காண்டுல இருக்கேன், அற வாங்கிறாத.
மாமாக்கு நம்ம மேல டவுட் வந்துட்டு நினைக்கேன். அதான் நம்ம சொல்ல சொல்ல கேட்காம அவர் பாட்டுக்கு உள்ள போயிட்டாரு. மாமாக்கு மட்டும் நான் தான் இந்த விஷயத்த பண்ணேன்னு தெரிஞ்சிச்சு அவர் எனக்கு கொன்னே போட்டுருவாரு. அவரு என்னை எவ்வளவு அடி அடிச்சாலும் பரவாயில்ல, ஆனா அவ உள்ள இருக்காளே, அவ செத்து இருக்கணும்.